ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் ப்ரான் செய்ய போகிறேன். ப்ரான் செய்கிறதுக்கு ஆயில் ஊற்றி, ஆயில் சூடானதும் 2 பட்டை, 4 கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். அது பொரிஞ்ச பிறகு ஆனியன் போட்டிருக்கேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இப்போ நம்ம வதக்க போகிறோம். ஆனியன் வந்து நான் சாப் பண்ணி போட்டிருக்கேன். சாப்பரில் போட்டு நல்லா சாப் பண்ணியிருக்கேன். எதுக்காகனா இந்த மாதிரி கிரேவி எல்லாம் பண்ணும்போது வெங்காயம் தக்காளி வந்து நம்ம கையில் அரியிறதை விட சாப் பண்ணோம்னா அது நல்லா நைஸாக இருக்கும். நீங்கள் கிரேவி சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு வந்து வாயில் தட்டுப்படாது. நீங்கள் இந்த மாதிரி நான்வெஜ்ஜு இல்லை வேறு ஏதாவது செய்கிறதுக்கும் அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி மேலே அந்த ஆயில்லாம் நல்லா மேலே வர அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கின பிறகு தக்காளியும் வந்து நான் சாப் பண்ணி தான் போட்டிருக்கேன். அது எப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப அரைச்ச மாதிரியும் இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப் பண்ணிங்கன்னா. அடுத்து தக்காளி போட்டுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கி அந்த ஆயில்லாம் நல்லா மேலே வந்து பபுள்ஸ் மாதிரி வரும். இது பாருங்க, இந்த மாதிரி வந்த பிறகு ப்ரான் நிறைய பேர் வந்து மசாலாவை சேர்த்துடுறாங்க. அந்த மாதிரி வந்து நம்ம மசாலா சேர்க்கக்கூடாது, ப்ரான் போடணும். ப்ரானோ இல்லை நீங்கள் சிக்கனோ நீங்கள் எந்த கிரேவி செஞ்சாலும் வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை தான் சேர்க்கணும். இப்போ நான் ப்ரான் ஆட் பண்ணுறேன். ப்ரான் ஆட் பண்ண பிறகு நல்லா போட்டு நம்ம அதுலேயே ஒரு ஒரு எப்படி சொல்லுவாங்க, ஒரு பாதி வேக்காடு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கால்வாசி பாதி வேக்காடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அந்த கிரேவிலேயே நம்ம வதக்கணும். அப்போ தான் வந்து அந்த உப்பு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த டேஸ்ட் வந்து அந்த கிரேவியில் இறங்கும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம இப்போ ப்ரானை போட்டு நல்லா இது பண்ணிட்டு அந்த ப்ரான்ல இருக்க தண்ணியெல்லாம் விடும். நல்லா தண்ணி விடும் போது பார்த்தீங்கன்னா குழம்பு மாதிரி இருக்கும். அந்த டைம்ல வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணணும். இப்போ என்ன மசாலா நான் ஆட் பண்ணுவேன்னா வெறும் பிளைன் மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் பொடி, பெப்பர், இது மட்டும் தான் நான் போடுவேன். வேறு எதுவும் நான் ப்ரானுக்கு வந்து ஆட் பண்ண மாட்டேன். எதுக்காகனா வந்து ப்ரான் வந்துட்டு நீங்கள் சாதாரணமாக வெறும் மிளகாத்தூள் போட்டாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக விட்டு ஃபுல்லாக நான் மசாலாலாம் போட்டு அப்படியே அந்த கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், இதோட முடிஞ்சிடுச்சு. இது நீங்கள் ஏதாவது ரசமோ இல்லை சாம்பாரோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி ப்ரான் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேல்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாக ப்ரான் யார் யார்.